ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கு அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி மார்க் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸ் பிட் வந்து பார்டரோடு இருக்குது. ஸோ நம்ம பார்டரோட எப்படி பேக்கு, ஸ்லீவு இது எல்லாமே எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஸ்லீவை தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த ப்ளவுஸ் பிட்டில் ரெண்டு பக்கமும் பார்டர் இருக்குது. ஸோ பார்டர் இருக்கிற ஒரு பக்கத்தை வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணி நம்ம நார்மலாக ஸ்லீவ் எப்படி மார்க் பண்ணுவோமோ அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ராவே கீழே விட்டுக்கோங்க அந்த மடித்து தைக்கிற இடத்துல. அதே மாதிரி மேலே வந்து தையலுக்காக கொஞ்சம் இடம் விட்டுட்டு அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இது வரைக்கும் போதும் அப்படிங்கிற மாதிரி தெரிகிறதுக்காக இந்த மார்க்கிங் இந்த சைடையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுக்கு மேலே தாண்டி போட வேண்டாம், ஆரி ஒர்க் போடாமல் இருக்கிறதுக்காக அந்த மார்க்கிங்கும் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தையலுக்கான இடத்தையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதனால் இந்த டபுள் லைன் போட்டிருக்கேன். இப்போ வரைஞ்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஃப் தான் இதில் மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து சென்டரில் பூ வரா மாதிரி இருக்கும் சில டிசைன்ஸ்லாம். அதுக்காக அந்த சென்டர் தெரியணுன்றதுக்காக சென்டரில் ஒரு லைன் போட்டுட்டு அப்படியே நம்ம இந்த பக்கம் ஆப்போசிட்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதை அப்படியே ட்ரேஸ் பண்ணிக்கலாம். நம்ம தட்டி கொடுத்தோம்னா அதோட அச்சு வந்து அப்படியே இந்த சைடு பதிவாயிடும். பார்த்தீங்கன்னா அந்த மார்க் வந்து அப்படியே மார்க் ஆகிடும் இதில். இப்போ இதில் நல்லா இன்னும் நல்லா வரைஞ்சிக்கிட்டு இப்போ நம்ம அடுத்து இன்னொரு ஸ்லீவையும் நம்ம மார்க் பண்ணி ஆகணும். ஸோ நம்ம இந்த அச்சு விழுந்திருக்கிற அது மேலேயே இன்னொரு தடவை லைன் நல்லா அழுத்தமாக போட்டுட்டு இதை அப்படியே ஃபோல்ட் பண்ணி கொடுக்க வேண்டியது தான் அடுத்த ஸ்லீவுக்காக. இதையும் அப்படியே தட்டி கொடுத்துட்டோம்னா அதோட அச்சு வந்து அந்த ஸ்லீவ்லேயும் விழுந்துடும். ஸோ சேமாக நமக்கு மார்க்கிங் ஆகிடும். அந்த சென்டர் லைன் வந்து சென்டரில் பூ வரும், அந்த மாதிரி மயில் போடுவாங்க, பெரிய பூ போடுவாங்க, அந்த மாதிரி டிசைன்ஸ்க்கெலாம் இந்த சென்டரில் மார்க் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா கூட தேவையில்லை. இப்போ ரெண்டு ஸ்லீவுமே நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பேக் சைடை மார்க் பண்ணிக்கலாம். அதுக்காக இன்னொரு சைடு பார்டர் உள்ள பகுதியை எடுத்திருக்கேன். இப்போ இந்த பார்டரை கட் பண்ணி எடுத்துட்டா பீஸ் வந்து பேக்கு ஃப்ரண்ட் எல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்பவே சின்னதாக இருக்கும். ஸோ கீழே வந்து முதுகு பக்கம் பார்டர் வரா மாதிரி தான் இப்போ மார்க் பண்ண போகிறேன். நீங்கள் அப்படி பார்டர் மார்க் பண்ணலை, பார்டரோட எனக்கு பார்டர் வேண்டாம் அப்படின்னு சொல்கிற கஸ்டமர்கிட்ட அந்த பார்டருக்கு மேலே ஒரு 1/4 இன்ச்சை விட்டுட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேக்கை வச்சு மார்க் பண்ணணும். இப்போ எனக்கு பார்டர் தேவைப்படுறதுனால நான் பார்டரோட சேர்த்து தான் மார்க் பண்ணுறேன். ஸோ பேக்கை எப்படி நம்ம மார்க் பண்ணுவோமோ அதே மாதிரி ப்ளவுஸை வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அந்த பேக்கை வந்து நெக்கை வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ ஃபினிஷிங் ஆகிருக்கிற நெக்கோட சேர்த்து ஒரு 1/4 இன்ச்சு கொஞ்சம் ஹைட்டில் வச்சுட்டு அதே மாதிரி ஷோல்டர் கிட்ட பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற அளவு ஒரு லைன் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை இன்ச்சு மேலே ஒரு லைன் போடுங்க. அதே மாதிரி நெக்கை அளக்கும்போது கூட நம்ம எந்த அளவுக்கு உள்ளே தள்ள முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே இழுத்துட்டு அந்த நெக்கு ஷேப்பை வந்து அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் இருக்கிற ஷேப் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஷேப்பில் இருக்குது. இப்போ நம்ம அளவு எடுக்க போகிறது வந்து ரவுண்ட் ஷேப்பில் எடுக்க போகிறோம். ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி ரவுண்ட் ஷேப்பை நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ இடுப்பு அளவில் வந்து ஒரு மார்க் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஆரி ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நமக்கு தையல் அளவு வரும். அதே மாதிரி அந்த ஆம் ஹோல் கிட்ட ஒரு மார்க் பண்ணிவிட்டு சும்மா ரேண்டமாக ஒரு மார்க் போட்டுட்டு சும்மா ரேண்டமாக ஒரு கர்வ் வந்து அங்கே வரைஞ்சி விட்டுறலாம். இப்போ மேலே ஷோல்டர் கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த தையலுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு அதையும் வரைஞ்சிடலாம். வரைஞ்சிட்டு அந்த ரெண்டாவது லைனுக்கு கீழே தான் அவங்க வந்து ஆரி ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ இதுக்குள்ளேயே ஒரு ரவுண்டு போட்டுக்கலாம். ஏன்னா அவங்க ஆரி ஒர்க் போடுறதுக்கு நம்ம சேவிங் அலவன்ஸ், அதாவது தையலுக்கான அளவு கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக உள்ளேயே இன்னொரு மார்க்கும் பண்ணிட்டேன். இதை அப்படியே ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி தட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு பேக்குக்கான அளவு கிடச்சிரும். ஸோ பேக்குக்கும் வந்து சென்டரில் பூ மாதிரி வரும் அப்படின்னா கூட அந்த சென்டர் லைனை கூட நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ தட்டி கொடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் வரைஞ்சது அந்த சைடும் அப்படியே பதிவாயிடும். நம்ம அந்த டிசியை நல்லா டார்க்காக வரையும் போது தான் இது வந்து நல்லா பதிவாகும். அதனால் வரையும் போதே நல்லா டார்க்காக வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதில் நான் இன்னொரு டைம் வரைஞ்சி விட்டுக்கிறேன். ஏன்னா ஆரி போடுற வரைக்கும் இந்த மார்க்கு நிற்கணும் இல்லையா, அதனால் இதை இன்னொரு டைம் நான் வரைஞ்சி விட்டுக்கிறேன். எல்லாத்துக்குமே தையல் அளவு வந்து கொடுத்துருக்கேன். தையலுக்கு துணி போக மீதியை தான் நம்ம ஆரி ஒர்க் போட போகிறாங்க. அவ்வளோதான். பேக் பீஸையும் நம்ம மார்க் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது நம்ம ஃப்ரண்ட் பீஸை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு வந்து ரைட் சைடில் தான் வந்து ஆரி ஒர்க் போடுவோம் இல்லையா. லெஃப்ட் சைடில் முந்தானே வந்துடும், ரைட் சைடில் தான் ஆரி ஒர்க் போடுவோம். ஸோ அந்த ரைட் சைடு நெக்கை வந்து நம்ம இப்போ மார்க் பண்ண போகிறோம். அதுக்காக ஸ்லீவுக்கும் பேக்குக்கும் நடுவில் கொஞ்சம் இடம் இருக்கும், அந்த இடத்துல இப்போ மார்க் பண்ணி போட்டுக்கலாம். அளவு ப்ளவுஸ் வந்து ஸ்ட்ரைட்டு கட்டிங் தான் இருக்குது. ஸோ அதனால் நான் ஸ்ட்ரைட்டாகவே தான் கட் பண்ண போகிறேன். நீங்கள் கிராஸ் கட்டிங் பண்ண போகிறீங்கன்னா இதையே அப்படியே லைட்டாக கிராஸ் பண்ணி போட்டுக்கோங்க மார்க்கிங்.
ஸோ ஃப்ரண்ட்டும் அதே மாதிரி தான். ஷோல்டரில் அரை இன்ச்சு தையலுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டருக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு, அதே மாதிரி நெக்கில் பார்த்தீங்கன்னா முடிகிறதுக்கு கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு மேலே விட்டுட்டு, இப்போ ஃப்ரண்ட் நெக்கு இந்த நெக்கு ஷேப்பும் பார்த்தீங்கன்னா ஸ்டார் நெக்கில் தான் இருக்குது. இது நம்ம ரவுண்ட் நெக்காக ஷேப்பு வரையணும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுட்டு இதில் இதுக்குள்ளேயே நம்ம ஒரு ரவுண்ட் ஷேப் கொடுக்கலாம். நம்ம நார்மலாக ரவுண்ட் ஷேப் வரைவோம் இல்லையா, அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் வரைஞ்சிட்டு இப்போ கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு அந்த நெக்கு முடிகிற இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அந்த பட்டி முடியுது இல்லையா, அந்த இடத்துல கால் இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ தையலுக்கான அளவு அதையும் நம்ம மார்க் பண்ணி உள்ளேயே ஒரு கோடு போட்டுக்கலாம். போட்டுட்டா ஃப்ரண்ட் நெக்கு மார்க்கும் முடிஞ்சுது. இவ்வளோதான், பெரிய கஷ்டம்லாம் இல்லை ஆரி ஒர்க்கு மார்க்கிங் பண்ணுறது. இன்னும் இது வந்து வீடியோ எடுக்கலை, நான் நார்மலாக மார்க் பண்ணுறேன் அப்படின்னா இன்னும் கூட ஃபாஸ்ட்டாக போடலாம். 10 நிமிஷத்துலேயே நம்ம ஆரி ஒர்க்குக்கு மார்க்கிங் பண்ணி கொடுத்துடலாம். இது மார்க்கிங் பண்ணி கொடுக்குறதுக்கு கூட ப்ரைஸ் வந்து 100 ரூபாய் வாங்குறாங்க மார்க்கிங் மட்டுமே பண்ணுறதுக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.